ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை கர்த்தர் நமக்கு இன்றைக்கு ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனமாக தருகிறார். ஆபகூக் 3:19 நான் வாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். கர்த்தர் இன்றைக்கு இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தை நமக்கு தருகிறார். இதிலே கர்த்தர் 3 வாக்குத்தத்தங்களை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பலன், அதுதான் நம்முடைய பலன். நம்முடைய பலன் பலவீனமானது. ஆகவே கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கர்த்தர் என் பலனாக இருக்கிறார். கர்த்தர் அவருடைய பலனை நமக்கு தருகிறார். அநேக நேரங்களிலே நாம் சோர்ந்து விடுகிறோம், ஆகவே பலவீனமாக இருக்கிறோம், தளர்ந்து விடுகிறோம். அப்பொழுது கர்த்தருடைய வசனம், கர்த்தர் அவருடைய பலனை நமக்கு தருகிறார். ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனம் யாராவது வாசிங்கள். ஏசாயா 40:29வது வசனம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து,
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து
சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். நம்மை அநேக நேரங்களிலே நாம் சோர்ந்து விடுகிறோம், தளர்ந்து விடுகிறோம், பலவீனப்பட்டு விடுகிறோம். அப்பொழுது ஆண்டவருடைய பலன் நமக்கு தேவை. நமக்கு பலவீனமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு பலனாய் இருக்கிறார்.
அப்போஸ்தலனாகிய பவுல் தன் வாழ்க்கையிலே தன்னுடைய பலவீனத்தை குறித்து கர்த்தரிடத்தில் அந்த பலவீனம் நீங்கும்படியாக கர்த்தரிடத்திலே 3 முறை ஜெபம் பண்ணினாராம். 3 முறை ஜெபம் பண்ணின போதும் அந்த பலவீனம் நீங்கவில்லை. அதாவது கர்த்தர் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லை. அப்பேற்பட்ட பரிசுத்தவான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவருக்கு இருந்த பலவீனம் நீங்கும்படியாக கர்த்தரிடத்தில் 3 முறை ஜெபம் பண்ணியும் கர்த்தர் நோ என்று சொல்லிவிட்டார். அந்த பலவீனம் நீங்கும்படியான ஒரு பதிலை கர்த்தர் கொடுக்கவில்லை. அவர் என்ன சொன்னார்? உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். உன்னுடைய பலவீனம் அப்படியே தான் இருக்கும். உன் பலவீனம் நீங்கா பலவீனம் அப்படி இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனாலும் என்னுடைய பலன் அதிலே பூரணமாய் விளங்கும். ஆகையினாலே சில நேரத்தில் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார், பதில் கொடுக்கிறார். சில நேரத்தில் நம்ம ஜெபிக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுப்பதில்லை. பதில் கொடுக்காவிட்டாலும் அவருடைய பலன் நமக்கு உதவி செய்கிற பூரணமாய் விளங்கும். அதனால கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், இதில் 3 வாக்குத்தத்தங்களை வைத்திருக்கிறார். கர்த்தர் அவருடைய பலனை நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். அநேக பலவீனங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அநேக சந்தர்ப்பங்களிலே நாம் சோர்ந்து விடுவோம், தளர்ந்து விடுவோம். ஆனாலும் கர்த்தர் நமக்கு பலனை தருகிறார். நம்மை அவருடைய பலனை நமக்கு தந்து உயர்த்துகிறார். அநேக நேரங்களிலே நாம் பலவீனம் ஆவதற்கு காரணம், இந்த உலகத்தை நாம் வாழும்போது, சாட்சியாய் வாழும்போது, தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது கூட நமக்கு பலவீனம் வந்துவிடும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டு வரும்போது பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டார். அப்பொழுது என்னை தொட்டது யார் என்று இயேசு கேட்டார். ஜனக்கூட்டம் ஏராளமாய் நெருங்கி இருக்கிறது, யார் தொட்டது என்று எல்லாரும் நெருங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள், யார் தொட்டது என்று தெரியாது. ஆனால் இயேசு இந்த கேள்வி கேட்டார், என்னை தொட்டது யார்? என்னிடத்திலிருந்து பலம் என்னை விட்டு நீங்கினது. அப்போ இயேசுவுக்கே அந்த பலன் அவரை விட்டு புறப்பட்டது. அவரை விட்டு புறப்பட்டு அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீக்கு சுகத்தை அளித்தது, அற்புத சுகம். ஆகையினாலே தேவன் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பலவீனம் நீங்கும்படியாக, பலவீனம் பலமடையும்படியாக ஆண்டவர் தம்முடைய பலனை தருகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொன்னார். எதையும் நாம் செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய பலனாலே நாம் எதையும் செய்ய முடியாது. கர்த்தருடைய பலன், கர்த்தர் நமக்கு பலனை தருகிறார். இந்த ஆண்டவரே, என்னால் ஒன்றும் முடியாது, ஆண்டவரே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு திறமை இல்லை, பலன் இல்லை, ஞானம் இல்லை, ஆண்டவரே நீர் என்னை பலப்படுத்தும் என்று சொல்லும் பொழுது இயேசு அவருடைய பலத்தினாலே பூரணமாய் நம்மிடத்தில் விளங்கும்படியாக செய்கிறார். ஆக கர்த்தர் கொடுக்கும் முதல் வாக்குத்தத்தம், கர்த்தர் அவருடைய பலனை நமக்கு தருகிறார். இரண்டாவதாக, என் கால்களை மான் கால்களை போலாக்குவார். நம்முடைய கால்களை மான் கால்களை போலாக்குவாராம். கர்த்தர் கொடுக்கும் இரண்டாவது வாக்குத்தத்தம். நாம் நடக்க முடியாமல் தளர்ந்து போய் சோர்ந்து போய் பலவீனப்பட்டு இருக்கும்போது ஆண்டவருடைய பலன் நமக்கு வரும். ஆண்டவருடைய பலன் எப்பொழுது வருகிறது? இயேசு சொன்னார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து யூதேயாவிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசிய பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். சாட்சியாய் இருக்க வேண்டும் என்றால், தேவனுக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் நமக்கு பலன் வேண்டும். அதற்கு பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட வேண்டும். என்னைக்கு ஒரு நாள் நிரப்பப்பட்ட அனுபவம் அல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய பலனை இழந்து கொண்டே இருக்கிறோம். எப்படி இயேசுவில் இருந்த அந்த பலன் அங்கே வெளியே வந்து அந்த பெரும்பாலும் ஸ்திரியை குணமாக்கினதோ, அந்த விதமாக நம்முடைய அந்த பலன் குறைந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். அப்படி பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் போது நாம் நம்முடைய பலவீனத்திலே தேவனுடைய பலன் பூரணப்படும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய கால்களை மான் கால்களை போல ஆக்குவாராம். இனிமேல் நடக்க முடியாது, தளர்ந்து விட்டேன், இனிமேல் முன்னேற முடியாது, முன்னுக்கு செல்ல முடியாது என்று அந்த நிலைமை வந்தாலும் கூட அந்த ஆண்டவர் அவருடைய நம்முடைய கால்களை மான் கால்களை போல ஆக்குவாராம். சீஷர்கள் இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு பின்வாங்கி போய் மீன் பிடிக்க போய்விட்டார்கள். மீன் பிடிக்க சென்று ராம் முழுவதும் இங்கும் அங்குமாக கஷ்டப்பட்டு உழைத்து பார்க்கிறார்கள். ஒரு மீன் கூட பிடிக்கவில்லை. அவர்கள் தொழிலே, பரம்பரை தொழிலே மீன் பிடிப்பது. எவ்வளவு திறமை உள்ளவர்கள், அனுபவம் உடையவர்கள். ஆனால் இப்பொழுது வலை போட்டால் ஒரு மீன் கூட ராத்திரி முழுவதும் அவர்கள் சோர்ந்து விட்டார்கள், தளர்ந்து விட்டார்கள். இனிமேல் முடியாது, போய்விடலாம், அவ்வளவுதான், முடிந்தது கதை, அவ்வளவுதான், இன்றைக்கு ஒன்றும் கிடையாது என்ற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு இயேசு வந்து வலதுபுறமாய் வலை போடு என்று சொன்னார். இயேசு சொன்னபடி வலை போட்டாங்க, திரளான. ஆகினாலே நம்முடைய புத்தி, நம்முடைய திறமை, நம்முடைய ஆலோசனை, நம்முடைய பலன், நம்முடைய அனுபவம் எதுவுமே செல்லாது. கர்த்தர் சொல்லுகிறபடி நாம் செய்யும் போது அங்கே அற்புதம் நம்முடைய வாழ்க்கையிலே மான்கால்களை போல் ஆக்குவாராம். இன்னும் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் ஏராளம் இருக்கிறது. அதற்கு மான் கால்களைப் போல் கால்கள் நமக்கு இருந்தால்தான் அதை முடிக்க முடியும். கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற தரிசனம், இந்தியா முழுவதிலும் 1000 சபைகளை உருவாக்க வேண்டும் என்பதாகும். கர்த்தருடைய கிருபையினாலே 139 சபைகளை தான் உண்டாக்கி இருக்கிறோம். இன்னும் ஏராளம் இருக்கிறது.
நான் பலவீனப்பட்டு சோர்ந்து போய் இருக்கும்போது கர்த்தர் இந்த வசனத்தை வாக்குத்தத்தத்தை தந்தார். ஆகையினால அங்கே கர்த்தர் நமக்கு பலனை தந்து மான் கால்களைப் போல கால்களை கொடுத்து காரியங்களை செய்யும்படியாக சாதிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அதனால் மான் கால்களைப் போல நம் கால்களை மாற்றுவார். அப்படி வாக்கு கொடுக்கிறார். நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை, தளர்ந்து விட வேண்டிய அவசியமில்லை, அவிசுவாசம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. கர்த்தர் சொல்லுகிறபடி செய்வோம். மூன்றாவது கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் என்னவென்றால், உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். நம்மை உயர்த்துவதாக ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்மை ஆசீர்வதிப்பதாக, நம்மை உயர்த்துவதாக நமக்கு வாக்குத்தத்தம் தருகிறார். கஷ்டம், பிரச்சனை, கடன் தொல்லை, அங்கே நஷ்டத்தின் மேல் நஷ்டம், எதை செய்தாலும் கைகூடி வரவில்லை. ஏன் காரணம்? என்னிடத்தில் ஏதாவது குறை இருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த ரெண்டு காரியத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. என்றைக்கும் எப்பொழுதும் நாம் சொல்லக்கூடியது ரெண்டு காரியம்: வேதத்தை வாசித்து தியானிப்பதிலும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவதிலும் நம் நேரத்தை அதிகமாக செலவிட்டுக் கொண்டே இருக்கும் பொழுது எல்லா காரியங்கள் வாய்க்கும். அங்கே தாவீது ராஜா என்ன சொல்லுகிறார்? கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவர் வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இதை நாம் மறந்து போகவே வேண்டாம். இதை செய்யுங்க. அநேகர் சொல்லுகிற வார்த்தை, அநேக கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறது என்னவென்றால், பைபிள் படிக்க நேரம் இல்லை என்று சொல்கிறார். வேதத்தை படிக்க நேரம் இல்லை என்று நாம் சொல்லலாமா?
அது எவ்வளவு பயங்கரமான பாவம் அது. கர்த்தருடைய வேதத்தை படிக்காவிட்டால், வேதத்தை நாம் வாசித்து தியானம் பண்ணாவிட்டால் நாம் கர்த்தரை அசட்டை பண்ணுகிறோம், கர்த்தரை அற்பமாக எண்ணுகிறோம், கர்த்தருடைய வார்த்தையை அங்கே அலட்சியம் பண்ணுகிறோம். இப்போ கர்த்தருடைய வேதத்தை எப்பொழுதும் இரவும் பகலும் எப்பொழுதும் தியானமாய் இருந்து கொண்டே இருக்க வேண்டுமா? படிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எதில் அதிகமாக நேரத்தை செலவிடுகிறோம்? வேதத்தை தியானிப்பதிலே நேரத்தை அதிகமாய் செலவிடுகிறோமா? எல்லாம் நாம் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். தியானித்துக் கொண்டே இரு, வாசித்துக் கொண்டே இரு, படித்துக் கொண்டே இரு. அப்பதான் வேதத்தை வாசிக்க வேண்டும், ஜெபம் பண்ண வேண்டும். இந்த ரெண்டும் நாம் அடிக்கடி சொல்வது போல ஒரு பறவைக்கு எப்படி இரண்டு செட்டைகள் இருக்கின்றனோ அதுபோல ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் கிறிஸ்தவனுக்கும் இரண்டு செட்டைகளைப் போல இருப்பது அங்கே வேதம், ஜெபம். ரெண்டு செட்டைகளை அடித்தடித்து எந்த பறவையும் உயர உயர செல்வது போல நம்முடைய வாழ்க்கையில முன்னேறுவது, உயர்ந்திருப்பது. கர்த்தர் கொடுப்பது மூன்று வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தர் என் பலனாயிருக்கிறார், என் கால்களை மான் கால்களை போலாக்குவார், உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். நம்ம உயர்த்துவார். உயர்த்துவார் என்றால் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தையும் தருவார், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் தருவார். ரெண்டுமே தான் கர்த்தரை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதி தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று இயேசு சொன்னார். இதை செய்தால் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே கர்த்தரிடத்திலே நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க, நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் நம்மை ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்து கர்த்தர் கொடுக்கும் இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தை பிடித்துக் கொள்வோம். ஆபகூக் 3:19, ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். இந்த வாக்குத்தத்த வசனத்தை பிடித்துக் கொண்டு கர்த்தர் கொடுக்கும் இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம், நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் சமூகத்திலே நம்முடைய இருதயங்களை ஊற்றி விடுவோம். இப்பொழுது குமார் பாஸ்டர் தொடர்ந்து இந்த ஜெபத்தை நடத்துவார்.